சத்யஜோதி பிலிம்ஸ் பிரம்மாண்ட தயாரிப்பில் தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் இன்று முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சென்னை கோயம்பேடு பூச்சந்தையில் பூக்களின் விலை பன்மடங்கு உயர்ந்துள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் லக்ஷ்மணனிடம் கேட்டு பெறலாம். லக்ஷ்மணன் வணக்கம். பொங்கல் பண்டிகை நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டிருக்கும் நிலையில் பூக்களின் விலை எந்த அளவிற்கு உயர்ந்திருக்கிறது, இது தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணலாம் லக்ஷ்மணன்.
வணக்கம் பிரகாஷ். வருகின்ற திங்கட்கிழமையானது தை திருநாளான பொங்கல் திருவிழாவானது கொண்டாடப்பட உள்ள நிலையில் அதற்கான பூக்களின் விலையானது தற்போது கோயம்பேடு சந்தையில் அதிகரித்து காணப்பட்டு வருகிறது. குறிப்பாக மல்லிகை பூ கடந்த வாரம் ஆயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வந்த நிலையில் தற்போது இந்த பொங்கல் விழாவை முன்னிட்டு ஆறுநூறு ரூபாய் அதிகரித்து ஆயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அதன் தொடர்ச்சியாக சம்மங்கி பூ ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வந்த நிலையில் மேலும் ஐம்பது ரூபாய் அதிகரித்து நூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. பன்னீர் ரோஸ் நூறு ரூபாய் அதிகரித்து நூத்தி எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வந்த நிலையில் அரளிப்பூ அறுபது ரூபாய் அதிகரித்து நூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தொடர்ந்து கனகாபுரம் பூ அறுநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வந்த நிலையில் தற்போது முன்னூறு ரூபாய் அதிகரித்து தொள்ளாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதில் குறிப்பாக சாமந்தி பூ கடந்த வாரம் ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வந்த நிலையில் அந்த பூவின் மலை மட்டும் தற்போது நூறு ரூபாய் அதிகரித்து நூத்தி அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. சாதி மல்லி ஐநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வந்த நிலையில் நானூத்தி ஐம்பது ரூபாய் அதிகரித்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. சாக்லேட் ரோஸ் எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வந்த நிலையில் எழுபது ரூபாய் அதிகரித்து நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இது போன்று ஒவ்வொரு பூக்களின் விலையானது ஒரு ஐம்பது ரூபாய் முதல் நூறு ரூபாய் வரை ஒவ்வொரு பூக்களின் விலையானது விலையானது அதிகரித்து வருகிறது. இதில் குறிப்பாக ஒரு வாரமாகவே தமிழக பல்வேறு பகுதிகளில் மிதமான மழை பெய்து வருவதால் இந்த பூக்களின் வரத்தானது குறைந்துள்ளதாகவும் வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். அதனைத் தொடர்ந்து இந்த பனிக்காலமானது கடந்த இரண்டு வாரங்களாக உள்ள நிலையில் பல்வேறு பகுதிகளிலிருந்து கோயம்பேடு சந்தைக்கு வரக்கூடிய பூக்களின் வரத்தானது குறைந்துள்ளதாகவும் அதன் எதிரொலியாகவும் இந்த பூக்களின் விலையானது அதிகரித்திருக்கிறது. குறிப்பாக நாளை மறுநாள் பொங்கல் திருவிழா கொண்டாடப்பட உள்ள நிலையில் நாளை இன்னும் பூக்களின் விலையானது அதிகரிக்கும் எனவும் வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். பிரகாஷ்.
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி லக்ஷ்மணன்.